ஹாய் வாங்க, மாலை வணக்கம். எல்லாம் ஒரே சளியாக இருக்கிறதுனால பாருங்கள், கொள்ளு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். போட்டுக்கலாம். கட்டாயம் சீரகம்லாம் போடுங்க, சீரகம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. சீரகம் சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு. அது போடக்குள்ளே மஞ்சள்லாம் போட்டாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் ஒரு கால் குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு. நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம். சளி பிடிச்சிருக்கனால நல்ல கொள்ளு கொஞ்சம் சூடு, அதனால் நல்லா வெங்காயம் போட்டு நல்லா செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு. சாயந்தரத்தில் நாங்கள் ஸ்நாக்ஸே இதுதான் ஓரளவுக்கு. அதாவது பச்சை பயிறு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று, ஒரு நாளைக்கு நரிப்பயிறு, ஒரு நாளைக்கு கொள்ளு, இந்த மாதிரி பையன் பசிப்புலலாம் சாயந்தரம் ஸ்நாக்ஸ் கட்டாயம் இதுதான் செய்வோம். காலை இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரம் நல்ல கலர் மாறிடும், சீக்கிரம் வதங்கிடும். நமக்கு வேலை மிச்சம், கேஸ் மிச்சம். இந்த ஸ்பூனில் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொள்ளுலேயே போட்டுட்டோம், ஒரு சும்மா ஒரு கால் ஸ்பூனு கொள்ளுலேயே போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸு. கிளைமேட்டுக்கு இனிமேல்லாம் மழை காலம். ரெண்டாவது இது வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் உடனே கொலஸ்ட்ரால் குறைக்கும். கொள்ளு சளிக்கெல்லாம் உடனே மருந்து இது. கருவேப்பிலை கொஞ்சம் போடுங்க. தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். நான் நைட் டைம் எல்லாம் சளியாக இருக்கிறனால ஜீரணம் ஆகாது, அதனால் தேங்காய் போடல. உங்களுக்கு மிளகாத்தூள் பிடிக்கலன்னா காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த கொள்ளை கொட்டிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் வேலை. கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த வாசனை நல்லாயிருக்கும். ஆஃப் பண்ணிடலாம். இந்த வானல் காப்பர் பாட்டம் இது கொஞ்சம் சூடு கொஞ்சம் நேரம் இருக்கும். அந்த சூட்லேயே அந்த அடியில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். கேஸு மிச்சம் நமக்கு. ரெடி ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் நிறைய கொள்ளு சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. நான் தான் நல்லா சாப்பிட்றேன், நானும் எங்கள் பையனும்.
இவங்கெல்லாம் சிட்டி கேளுங்க, இந்த கொள்ளெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், பேத்தி பேராண்டி கொண்டு போய் கொடுக்க போகிறேன். கொள்ளு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வறுத்து சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்களுக்கு கொடுங்க. நாமளும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம். இது அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ராலு உடனே கொழுப்பெல்லாம் உடம்புல கொழுப்பெல்லாம் கரைச்சிரும். சளி, இருமல், நெஞ்சு சளி எல்லாமே இது சாப்பிட்டா கரைஞ்சிரும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க.